Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். எப்படி பார்த்தாலும் ஜூலை மாதத்தை விட ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்கு நல்ல மாதமாகவே தான் அமையும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்ற ஒரு எதிர்ப்புகளை குறிக்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து சுக்கிர பகவான், அதாவது ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலிருந்து நகர்ந்து ஏழாம் இடத்துக்கு மாறி ராசி அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு தான். ஆறாம் இடம் வலுக்கக்கூடாது, எக்காரணம் கொண்டும் 6 மற்றும் 8ஆம் இடங்கள் வலுக்கக்கூடாது ஒரு ஜாதகத்திலையும் சரி கோச்சாரத்திலும் சரி, எதுவாக இருந்தாலும் லக்னத்துக்கும் சரி ராசிக்கும் சரி. ஆறாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் வலுக்கவில்லை என்றாலே அந்த ஜாதகர் யோக ஜாதகர் தான். அதாவது சில பேர் வந்து கேட்பாங்க, என் ஜாதகத்தில் வந்து யோகங்கள்லாம் இருக்குதா, ராஜயோகம் இருக்குதா அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. 1000 இருக்கலாம், சும்மாவே இருக்கும் சில பேர் ஒரு ஜாதகத்தில். அதாவது அனப்பா யோகம், சுனப்பா யோகம், இந்த மாதிரி 1000 யோகங்கள் இருக்குது, அஷ்டலட்சுமி யோகம். ஸோ இந்த மாதிரி வந்து இதில் முக்கியமானது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் ரொம்ப முக்கியம், சிவராஜ யோகம் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி வந்து மாளவிய யோகம் அப்படின்றது சுக்கிரனால் ஏற்படக்கூடியது ரொம்ப மிக முக்கியமானது யோகம், சச யோகம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நிறைய யோகங்கள் இருக்கிறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்த விட நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் ஜாதகத்தில் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடம் எட்டாம் இடம் வலுவாக இல்லாமல் இருக்குதா, வலு குறைந்து இருக்குதா அப்படின்னாவே, அப்படி இருந்ததுன்னாவே நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம். அதுவே மிகப்பெரிய நிம்மதி அப்படின்றது நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஆறாம் இடம் அப்படின்றது என்ன அப்படின்னா எதிரிகள், எதிரி ஸ்தானம், கடன் ஸ்தானம், நோய் ஸ்தானம், ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி எட்டாம் இடம் அப்படின்றது என்ன அப்படின்னா எதிர்ப்புகள். எதிர்ப்புகள் மட்டும் கிடையாது, வீண் அலைச்சல், வீண் அவமானம், இந்த மாதிரி தீராத நோய், தீராத கடன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து எட்டாம் இடம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த 6 8 அப்படின்றது உங்கள் ஜாதகத்தில் வலுக்கலை அப்படின்னாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. சுய ஜாதகத்திலையும் சுய ஆய்வு செய்து இதை பார்த்து கொள்ளலாம். ராசியில் கோச்சாரத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் ரொம்ப கடுமையான ஒரு மாதம். ஆறாம் இடம் வலுத்திருந்ததுனால ரொம்ப கடுமையாக இருக்கும், அதை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஆறாம் இடம் முடிஞ்சு ஏழாம் இடத்துக்கு பார்த்து உங்கள் ராசி அப்படின்றது வலு, அதாவது உங்கள் ராசியை வந்து 2 சுபகிரகங்கள் வலுவாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கக்கூடிய ராகுவாக மாறுகிறார். ஏன்னா குரு சுக்கிரனோடு சேர்ந்து ராகு வந்து பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஜூலை மாதம் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஆகஸ்ட் மாதம் நிறைவேறி முடியும். எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் ஒரு நன்மையான ஒரு வேக வேகமாக நீங்களே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகும். இவ்வளோ நாள் அதை செய்யலாமா வேணாமா அப்படின்ற நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், அதாவது முடிவே எடுக்க முடியாமல், எடுக்கவும் நீங்கள் எடுக்கணும்னு ட்ரை பண்ணாலும் மற்றவங்க வந்து அதை எடுக்க விடாமல் இருந்த நிலை அப்படின்றத மாறி ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேக வேகமாக அதை செஞ்சு முடிச்சிருப்பீங்க. யோசிச்சுட்டே இருந்தது தாண்டி வேகமாக அதை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்றது உங்களுக்கு உருவாகும். ஏன்னா தனுசு ராசி அப்படின்ற உங்களுடைய ராசி வந்து குரு சுக்கிர தொடர்புகள், அதாவது சுபகிரக தொடர்புகளை வந்து பார்த்து வலுவடையும் போது நீங்களே வலுவடைகிறீங்க, உங்கள் ஆன்மா வலுவடையுது, நீங்களே வலுவடைகிறீங்க. ஒரு விஷயத்தை ஈஸியாக நீங்களே செய்து முடிக்க முடியும். ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி ராசி அதிபதி ரொம்ப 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 முக்கியம். அது வலுவாக இருந்தது அப்படின்னா ஜாதகரே வலுவாக இருக்கிறார் என்று அர்த்தம். ஸோ அந்த வகையில் இப்போ உங்கள் ராசி வந்து குரு மற்றும் சுக்கிரனோட பார்வையினால் வலுப்பெற்று இருப்பதால் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய விஷயங்களை கூட ரொம்ப அசாத்தியமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் திக்பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது பூர்வ புண்ணியாதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல வந்து திக்பலமாக அமர்கிறார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய யோகம். அதாவது எதில் யோகம் அப்படின்னா வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த யோகம். இப்போ நீங்கள் வந்து தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, சிவில் இன்ஜினியரிங், நிலப்புலன்கள் சம்பந்தமான ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக வேலை செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட்டு, செங்கல் சூளை வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி இடம் வாங்கி விற்கிறவங்க, இந்த மாதிரி பூமி சம்பந்தமாக வேலை செய்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு பொன்னான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் பகவான் மிகுந்த நன்மை தரும் விதத்தில் இருக்கிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராகுவும் ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கார். அதாவது கேந்திரஸ்தானங்கள் அனைத்துமே வந்து ரொம்ப யோகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். 4ஆம் இடத்தில் சனி இருப்பதும் வந்து பார்த்திங்கன்னா கேந்திரத்தில் குரு சுக்கிரன் இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். ஏன்னா மிகப்பெரிய யோகம் அப்படின்னா உங்களுக்குள்ளே வந்து ஒரு தெளிவு அப்படின்றது இருக்கும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணாலுமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனதினுடைய லீலைகள் தான், உங்கள் மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் வந்து மேக்ஸிமம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது சரியாச்சுன்னா ஒரு சில பேருக்கு வந்து உடல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமும் இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். மனம் சரியாச்சுன்னா உடம்பு சரியாகும். அதாவது நோய்க்கும் செய்யணும், பேய்க்கும் பார்க்கணும், நோய்க்கும் பார்க்கணும், பேய்க்கும் பார்க்கணும் அப்படின்றது பழமொழி. பேயின்றது இங்கே ஆன்மா. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா நீங்கள் மனம் சரி பண்ணிட்டீங்கன்னாவே மற்ற ரெண்டும் சரியாயிடும் அப்படின்றது தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மனம் தான் சரியாகலையே சார் அப்படின்னா அந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2 சுபகிரகங்கள் உங்களை ராசியை பார்த்து வலுப்படுத்தும் போது ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுடைய வேலைகள், அன்றாட வேலைகள் ஈஸியாக நடந்துடும். ரொம்ப சொங்கி மாதிரி இருக்க மாட்டீங்க. இப்போ சனின்றது இருட்டு இல்லையா, ஒரு சூரியன்கிட்டேருந்து ரொம்ப தூரம் விலகி நிற்கக்கூடிய ஒரு இருட்டு அப்படின்னும் போது இந்த இருட்டு வந்து உங்களுக்கு மந்தத்தன்மையை கொடுக்கும் எப்படி உண்மையோ, ஆனால் குரு சுக்கிரன் அப்படின்றது ஒரு ஒளி. குரு அப்படின்றது ஒரு பெரிய லைட்டு, சுக்கிரன்றது ஒரு மிகப்பெரிய ஒளி. இந்த ரெண்டு ஒளியுமே உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தும் போது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மனதிற்குள் உடல்நிலையில் மாற்றத்தை வந்து நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 20, 21, 22 அந்த 3 நாட்களும் வந்து தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த 3 நாட்கள் வந்து யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப கவனம், பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. சந்திராஷ்டமத்தை பொறுத்த வரைக்கும் யோசிக்கவே கூடாது, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுறணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கிட்டையும் பேச்சு கொடுக்கக்கூடாது. வம்பு வழக்கு தேடி வரும், வந்தாலும் நீங்கள் அதை லீட் பண்ணி கொண்டு போகாமல் இருந்தீங்க அப்படின்னா தப்பிச்சிடலாம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் இந்த 20, 21, 22க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் வந்து நல்ல யோகமான நாட்களாக இருக்கிறது. ஏன்னா 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துலையே ஆட்சி பெற்று அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து தனுசு ராசிக்கு நிறைய பாக்கியங்களை சேரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பணவரவு இருக்கும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பணவரவு வந்து உங்கள் பண பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 2ஆம் அதிபதியாகிய சனி பகவான், அதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய தனுசு ராசிக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானானவர் 4ஆம் இடத்தில் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது பணத்தை கொடுக்குற ஒரு டைம். ஸோ அது கரெக்டாக இருக்குது. அடுத்தது வந்து பணத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதி அவர் வந்து சூரிய பகவான், அதாவது 9ஆம் இடத்துலையே கேதுவோடு சேர்ந்து இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். சூரியன் வந்து எப்பயுமே வந்து அரை பாபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரை சுவர் அரை பாபர் அப்படின்னு வரும்போது அவர் கேதுவோடு சேர்றது ஒரு நல்ல விஷயந்தான், தப்பு கிடையாது. ராகுவோடு சேர்றது தான் தப்பு, கேதுவோடு சேர்றது ஒரு நல்ல விஷயம். ஸோ அந்த வகையில் வந்து அவரும் வந்து அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கிறார். அடுத்தது வந்து பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பணத்தை வந்து நீங்கள் வச்சுப்பீங்களா இல்லை அனுபவிப்பீங்களா, அப்படி அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் கொடுத்துருவீங்களா, அதாவது கடன் கட்டுறதோ ஏதோ ஒன்று கொடுத்துருவீங்களான்னு பார்க்குறது 11ஆம் இடம். ஸோ 11ஆம் இடம் அப்படின்னு வரும்போது சுக்கிர பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்துட்டார். 6லேருந்து மாறி 7க்கு வந்துட்டாருன்னும் போது அதுவுமே வந்து ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கிறதுனால பொருளாதார நிலையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் ஆகஸ்ட் மாதம் எதிர்பார்க்க முடியும். ரெண்டாவது வந்து திருமண விஷயத்திலையும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதாவது கணவன் மனைவி இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது தீரும். எதிர்ப்புகள் விலகுது, 6ஆம் இடம் சரியாகுது அப்படின்னாவே முதல்ல வீட்டிலேருந்தே ஆரம்பிச்சிடும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அப்பா அம்மா கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், ஸோ இந்த மாதிரி யாருக்கிட்ட நீங்கள் ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல இணக்கம் அப்படின்றது அதுவாகவே வரும். தேவையில்லாத பேச்சுக்கள் அதுவாகவே விலகி போய்விடும். இதுவும் ஒரு கவனம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக நல்ல விஷயங்களை வந்து நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஆகியவர் 10ல் வந்து திக்பலமாக இருக்கும்போது நிச்சயமாக வந்து அந்த ஐந்தாம் இடத்தோட உயிர்காரகத்துவத்தை நிச்சயமாக கொடுப்பார், புத்திர பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார். ஸோ ஜனனகால ஜாதகமும் உங்களுக்கு சேர்ந்து சப்போர்ட் பண்ணும்போது நிச்சயமாக வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜென்ரலாகவே ஆகஸ்ட் மாதம் பிறந்தவங்க வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. நீங்கள் ஆகஸ்ட் மாதம் பிறக்காமல் மற்றவங்க யாராவது ஆகஸ்ட் மாதம் பிறந்திருந்து அவங்களோட உங்களுக்கு வந்து பெரிய பஞ்சாயத்தாக தான் போகும். இது ஒன்று. ஆனால் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நல்லாயிருக்கும் எப்பயுமே. ஜென்ரலாக நீங்கள் ஒரு வருஷத்தில் பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் ஜென்ரலாகவே நல்லாயிருக்கும். இந்த டைமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரகநிலைகள் அனைத்தும் சாதகமாக வந்திருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றத்தோடு ஒரு நல்ல மாதமாகவே தனுசு ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக அமையும். உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி.